திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் அறுபதாவது திருப்பதிகம். தலம் திருவிடைமருதூர், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். கழுதை குங்குமம் தான் சுமந்து எய்த்தால் கைப்பர் பாழ் புக மற்றது போல பழுது நான் உழன்று உள்தடுமாறி படுசுழி தடை பட்டனன் எந்தாய் அழுது நீ இருந்து என் செய்தி மனனே அங்கணா அரணே என மாட்டா. இழுதையேனுக்கு ஓர் உய்வகை அருளாய் இடைமருதூரை எந்தை பிரானே. நரைப்பு மூப்போடு பிணிவரும் இன்னே நன்றியில் வினையே துணிந்தெய்த்தேன் அரைத்த மஞ்சளதாவதை அறிந்தேன் அஞ்சினேன் நமனார் அவர் தம்மை உரைப்பன் நானுன சேவடி சேர உணரும் வாழ்க்கையை ஒன்றறியாத இறைப்பனேனுக்கு உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. புன்னுனை பணி வெங்கதிர் கண்டால் போலும் வாழ்க்கை பொருளிலை நாளும் என் எனக்கு இனி இற்றைக்கு நாளை என்றிருந்து இடர் உற்றனன் எந்தாய் முன்னமே உண சேவடி சேரா மூர்க்கனாகி கழிந்தன காலம் இன்னம் என்றெனக்கு உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. முந்திச் செய்வினை இம்மைக் கண்ணலிய மூர்க்கனாகி கழிந்தன காலம் சிந்தித்தே மனம் வைக்கவும் மாட்டேன் சிரி சிறுசிறிதே இறப்பார்கட்கு ஒன்று ஈயேன்.
அந்தி வெண்பிறை சூடும் எம்மானே ஆரூர் மேவிய அமரர்கள் தலைவா எந்தை நீ எனக்கு உய்வகை அருளாய் இடைமருது உறை எந்தை பிரானே. அழிப்பவரைவர் புறவுடையார்கள் ஐவரும் புறவு ஆசர ஆண்டு கழித்து கார்பெய்து போயின பின்னை கடைமுறை உனக்கே பொறையானேன் விழித்து கண்டனன் மெய்ப்பொருள் தன்னை வேண்டேன் மானுட வாழ்க்கை இதாகில் இழித்தேன் எந்தனக்கு உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. குற்றம் தன்னோடு குணம் பல பெருக்கி கோல நுண்ணிடையாரோடு மயங்கி கற்றிலேன் கலை கற்றிலேன் கலைகள் பல ஞானம் கடியவாயின கொடுமைகள் செய்தேன் பற்றிலாவதோர் பற்றுமற்று இல்லேன். பாவியேன் பல பாவங்கள் செய்தேன் எற்றுளேன் எனக்கு உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. கொடுக்ககிற்றிலேன் ஒன்பொருள் தன்னை குற்றம் செற்றம் இவை முதலாக விடுக்ககிற்றிலேன். வேட்கையும் சினமும் வேண்டில்லைம்புலன் என்வசம் அல்ல நடுக்கம் முற்றதோர் மூப்பு வந்து எய்த நமன் தமர் நரகத்திடல் அஞ்சி இடுக்கண் உற்றனன் உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே. ஐவகை அரையர் அவராகி ஆட்சி கொண்டு ஒரு கால் அவர் நீங்கார். அவ்வகை அவர் வேண்டுவதானால் அவரவர் வழி ஒழுகி நான் வந்து செய்வகை அறியேன் சிவலோகா தீவனா சிவனே எரியாடி தீவனா சிவனே எரியாடி. எவ்வகை எனக்கு உய்வகை அருளாய் இடைமருது உரை எந்தை பிரானே.
ஏழை மானுட இன்பினை நோக்கி இளைய இளையவர் வலைப்பட்டு இருந்து இன்னம் வாழைதான் பழுக்கும் நமக்கு என்று வஞ்ச வல்வினையுள் வலைப்பட்டு குழை மாந்தர்தம் செல்கதி பக்கம் போத போகமும் போதமும் பொருள் ஒன்றறியாத ஏழையேனுக்கு உய்வகை அருளாய் இடைமருது உறை எந்தை பிரானே. குழை மாந்தர்தம் செல்கதி பக்கம் போகமும் பொருள் ஒன்றறியாத ஏழையேனுக்கு ஓர் உய்வகை அருளாய் இடைமருது உறை எந்தை பிரானே. அரைக்கும் சந்தனத்தோடு அகில் உந்தி ஐவனம் சுமந்தார்த்து இருபாலும் இறைக்கும் காவிரி தென்கரை தன்மேல் இடைமருது உறை எந்தை பிரானே. பிரானை உரைக்கும் நூறன் ஒளிதிகழ் மாலை உள்ளத்தாள் உகந்து ஏத்தவல்லார்கள் நரைப்பு மூப்போடு நடலையும் இன்றி நாதன் சேவடி நன்னுவர்தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பிருகத் சுந்தர குசாம்பிகை தாயார் உடனுரை அருள்மிகு மகாலிங்கேஸ்வர சுவாமி பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.